ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா let's grow food 90 days சேலஞ்சில் 76வது நாளுங்க. ஸோ நம்ம வந்து தாமரை கிழங்கு வச்சோம் இல்லையா, அதோட இலைகள் எல்லாமே வந்து ஸ்டாண்டிங் லீஃப் மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ குட்டி குட்டி காயின் மாதிரி ரொம்ப அழகாக இருக்குல்ல. இந்த பக்கம் ஆக்சுவலாக இதில் வந்துட்டு 6 க்ரோத் பாயிண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ ஒரு க்ரோத் பாயிண்ட்டு ரொம்ப சூப்பராகவே வளருதுங்க. அதுக்கப்புறமா அந்த எண்டு தான் கடைசி க்ரோத் பாயிண்ட் இருந்துச்சு சின்னதாக. அதுக்கப்புறமா கூட மறுபடியும் நல்லா ரன்னர் வச்சு நல்லா வச்சுருக்கு, சூப்பராக வந்திருக்கு. இதில் வந்துட்டு ஒரு 2 நாள் முன்னாடி வந்துட்டு மீன்கள் போட்டேன். ஸோ போட்டது தான் மாயம். இன்றைக்கி பார்த்தா குட்டி குட்டியாக குட்டி மீன்கள் ரொம்ப நிறையா இருக்குது. ஸோ எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு சீக்கிரமாக மீன் குட்டி போடும் அப்படின்னு. அந்த லில்லி பாண்டில் வந்துட்டு 2 ஜோடி போட்டிருந்தோம். ஸோ அதில் வந்துட்டு மீன் நோட் பண்ணலை, இதில் நல்லாவே தெரியுது. தண்ணி வந்து கொஞ்சம் கிளியராக இருக்கிறதுக்கு குட்டி மீன்கள்லாம் நல்லா தெரியுது. அப்புறம் இன்னொரு க்ரோத் பாயிண்ட்லேயுமே வந்துட்டு நல்லா க்ரோத் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது பூக்கள் வைக்குதா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம் இனிமேல். ஸோ வரும்போது இருந்த பழைய இலைகள் இதை நம்ம அப்படியே கட் பண்ணி கூட எடுத்துடலாம். கொஞ்சமாக அசோலா போட்டால் சூப்பராக இருக்குது இந்த செட்டப்பு. அள்ளித்தொட்டி பாண்டாக இருக்கட்டும், இல்லைனா லில்லி தாமரை பாண்டாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து அந்த அசோலா போட்டதுக்கப்புறமா அதோட செட்டப்பே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்பவே ஒரு கிளாஸியாக இருக்க மாதிரியான ஒரு செட்டப் இருக்குது. இந்த பக்கமும் பாருங்கள், நிஜமாவே நம்ம வந்து தாமரை குளத்துல எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. இன்றைக்கி கொஞ்சமாக விதைகள் வந்து போட்டுடலாம். ஸோ தைப்பட்டத்துக்கு ரெடி ஆகலாம். இப்போ இருந்தே ஒரு சில விதைகளை வந்துட்டு நம்ம போட்டு வச்சிடலாம். ஒரு 15 நாள் 20 நாள் தானே இருக்குது. ஸோ அப்போ வந்து போகிறதுக்கு முதல்ல ப்ரியராக இன்றைக்கே போட்டுடலாம். ஸோ இது வந்துட்டு நூல்கோல் இந்த பனிக்காலத்தில் போட்டால் ரொம்ப நல்லா வளரும் இல்லையா. பேலன்ஸ் இவ்வளோ தான் இருக்குது. ஸோ இதை போட்டுடலாம். அதுக்கப்புறமா ஏதோ ஒரு ஃப்ளவர் சீடு இருக்குது. ஸோ அதையும் வந்து இப்போ போட்டு பார்க்கலாம் எப்படி வளருது அப்படின்னு. ஸோ வந்து சம்மருக்காகவே முலாம்பழம். ஸோ இந்த டைமில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து முலாம்பழம், அதுக்கப்புறமா வெள்ளரி, உங்களுக்கு வந்து தர்பூசணி, இந்த மாதிரியான விதைகள் கிடச்சிது அப்படின்னா இப்போ நம்ம வந்து போட்டு வைக்கலாம். ஸோ இந்த ஏர்லி மார்ச்சுக்கு முன்னாடி வந்து நமக்கு ஈல்டு அப்படிங்கிறது கொடுக்க ஆரம்பிச்சிரும்.
ஸோ இந்த மாதிரி உருளைக்கிழங்கு, இந்த மண்ணுக்குள்ளே வரக்கூடிய கிழங்கு வகைகளாக இருக்கட்டும், வெங்காயம், பூண்டு, இது எல்லாமே வந்து இப்போ வந்து நம்ம நடவு பண்ணலாம். இப்போ நம்ம வந்து விதைகள் போட்டோம் அப்படின்னா அது வந்து ஓரளவுக்கு விதைகள் முளைச்சி வரக்கும், வெயில் வந்து தையில் வந்து வெயில் வரக்கும் ரொம்பவே சரியாக இருக்கும். தையில் வந்துட்டு ஓரளவுக்கு செடி வளர்ந்துருச்சு அப்படின்னா அதை வந்துட்டு நம்ம மறுநடவு பண்ணி நமக்கு ஃபெப்ரவரி கடைசியில் மார்ச் ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு நம்ம ஈல்டு எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இது இல்லாமல் நமக்கு நார்மலாக எப்பவும் போடக்கூடிய அந்த தக்காளி, கத்திரி, மிளகாய் இது வந்து நார்மலாக போடலாம். ஸோ வெண்டைக்காய், அவரைக்காய், செடி அவரை இதெல்லாமே போடலாம். நம்ம வந்து கொடி காய்கறியை பொறுத்தளவில் பீர்க்கன் நம்ம போடலாம். பீர்க்கன், பாகல் இந்த மாதிரி வெரைட்டியை போடலாம். ஸோ இது இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து நிலக்கடலை, அதுக்கப்புறமா வந்துட்டு ஸ்வீட் கார்ன் இந்த மாதிரியான சோள வகைகள் வந்து நம்ம போடலாம். ஸோ இந்த ஒரு குறிப்பிட்ட லிஸ்ட்டில் நம்ம வந்து கரெக்டாக செடிகளை வச்சு மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னாலுமே இந்த வெயிலுமே நம்ம வந்து நல்ல ஈல்டும் எடுக்க முடியும். அதே மாதிரி நம்மளோட தோட்டமே வந்து பச்சை பசேல்னு இருக்கும். அப்புறம் வந்துட்டு இந்த காராமணி கொத்தவரங்காயெல்லாம் வந்துட்டு நார்மலாக நமக்கு வெயில் காலங்களில் ரொம்ப ஈல்டு தரும். ஸோ காராமணி பொறுத்தளவில் நமக்கு வந்து ஆல் சீசன் தான். சீசனை பற்றி நம்ம கவலைப்படவே தேவையில்லை. உங்களுக்கு வந்து ரெகுலராக ஈஸி மெயின்டெனன்ஸில் ஒரு வெஜிடபிள் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து காராமணி போட்டு வைக்கலாம். அது வந்து ரெகுலராக நமக்கு வந்து ஈல்டு தரும். என்ன அப்படின்னா நம்ம வந்து அந்த ஒரு சர்டைன் இன்டர்வலுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி விட்டுட்டு உரம் மட்டும் கொடுத்துட்டு வந்தாலே போதும், ரொம்ப சூப்பராக நமக்கு ஈல்டு தருங்க. ஸோ மயில் மாணிக்கம்லாம் ஒன்றோட ஒன்று வளர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்துட்டிங்கன்னா முள்ளங்கியும் வந்து நமக்கு ரெகுலராக நல்லா ஈல்டு தரக்கூடியது தான் முள்ளங்கி, பீட்ரூட்டு இந்த மாதிரியான காய்கறிகள் நம்ம போடலாம். அதுக்கப்புறமா கீரை வகைகள் எல்லாமே நம்ம வந்து போட்டுக்கலாங்க. அது பிரச்சனையே இல்லை. நமக்கு வெயில் காலத்தில் தான் ரொம்ப நல்லா கீரைகள் வந்து வரும். பூச்சி தொந்தரவு மட்டும் அடிக்கடி வர மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு மட்டும் நம்ம வந்து வேப்பெண்ணெய் கரைசலோ இல்லைன்னா அந்த புகையிலை கரைசல் இந்த மாதிரியான கரைசல் வந்து கொடுத்துட்டு வந்திங்கன்னா ரொம்ப சூப்பரான கார்டன் வந்து செட்டப் பண்ணலாங்க. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் இந்த விதைகள் லிஸ்ட் எல்லாமே வந்துட்டு சூஸ் பண்ணி இப்போவே விதைகள் போட ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் வந்து நம்ம ஒரு பிரேக் இல்லாமல் ஈல்டு அப்படிங்கிறது எடுக்க முடியும். So thank you.